Meena குறித்து முத்து சொல்ல சொல்ல அசந்து போன விஜயா. ஸோ இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியல்லேருந்து ஒரு ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆகியிருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ சிறகடிக்க ஆசை சீரியல் இன்ன எபிசோடில் ரோஹிணி மனோஜ் காட்சிகள் தான் அதிகமாக வந்துச்சு. மீனா முதல்ல ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்டில் நடந்த விஷயத்தையும் தனக்கு கிடைத்த ஆர்டர் குறித்தும் முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷப்பட்ட முத்து தானும் ஒரு கார் வாங்கி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் முன்னாடி விட ட்ரை பண்ணுறேன், அங்கே காரில் போக விரும்புகிறவங்களும் அதில் புக் பண்ணிக்கலாம், ஸோ தொழிலும் முன்னேறும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா மீனா ரோஹிணியை கூப்பிட்டு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் குறித்தும் அவங்கக்கிட்ட இருந்து வந்த அந்த ஆஃபர் குறித்த சொல்ல ரோஹிணி அந்த ஓனரை கண்டிப்பாக நான் போய் மீட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரோஹிணி போய் பேசினதில் ஆர்டர் கைக்கு வர அந்த விஷயத்த வீட்டில் சொல்லி சந்தோஷப்படுறாங்க. மனோஜ் இதனால் தங்களுக்கு நாற்பது லட்சத்துக்கும் மேலே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இன்ன எபிசோடு பார்த்தீங்கன்னா இப்படியே முடிவடைய நாளை எபிசோடுக்கான ப்ரோமோ வந்துட்டு ரிலீஸ் ஆச்சு. அதில் முத்து மீனாவுக்கு கிடைத்துள்ள அந்த ஆர்டர் குறித்து பேசுகிறாரு. அதாவது மீனா ஒரு வீட்டுக்கு பூ கொடுக்க ஆரம்பித்தா வருஷத்துக்கு இத்தனை லட்சம் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றையும் கணக்கோட சொல்ல விஜயா பார்த்தீங்கன்னா அப்படியே ஷாக் ஆகி போய் நிற்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.